அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் நல்ல நேரம் வந்து பார்க்கலாங்க. அதாவது இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று முழுவதும் ஏகாதசி திதி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் சுவாதி நட்சத்திரம். அதற்கு பிறகு விசாக நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் சாயந்தரம் ஆறு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் அமிர்த யோகம். அதற்கு பிறகு சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று இரவு பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் சுகர்மம் நாம யோகம். அதற்கு பிறகு திருத்தி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரை பவகரணம். அதற்கு பிறகு பாலவ கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று மாலை ஆறு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் உத்திராட்டாதி. அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி பனி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை குரு ஓரை. அதை அது ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை செவ்வாய் ஓரை. எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சூரியன் ஓரை. ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சுக்கிரன் ஓரை. பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை புதன் ஓரை. பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை. மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சனி ஓரை. ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை குரு ஓரை. ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை செவ்வாய் ஓரை. மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சூரியன் ஓரை. நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சுக்கிரன் ஓரை. சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை புதன் ஓரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும். யமகண்டம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். அதாவது தெற்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறவங்க கொஞ்சம் எண்ணெய் எடுத்து உச்சி தலையில் வந்து தேய்ச்சிட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் போனீங்கன்னா போகிற காரியத்தில் வெற்றி அடைய முடியும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பால் எடுத்து கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து ஈஸியாக வெளியில் வர முடியும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி அப்படிங்கிறதுனால பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து எந்தெந்த நல்ல விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னா, புதிய ஆடை அணிகலன்கள் அணியறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி பூஜைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அன்னதானம் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. நம்மளோட விரதம் இருக்கிறதுக்கு, ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. வேண்டுதல்களை, கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து கரி நாளுன்னு வந்து இருக்குது. கரி நாள் தான் இதாகுது. ஏகாதசி திதி அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு நமக்கு வந்து நாள் முழுவதுமே அமிர்த யோகமும் இருக்கிறதுனால இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யலாம். அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.